அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோய் நொடியால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டு அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில மக்கள் எல்லாம் தண்ணீருக்காக அங்கும் இங்கும் அலை மோதுகிற நேரத்தில் தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வரி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அனு லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு மனிதர் ஒரு மனிதரை புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
பொதுவாகவே ஒருவரை புகழ்வது என்று சொன்னால் இருக்கக்கூடியதை புகழ்ந்தால் பிரச்சனை இல்லை, இல்லாததையும் பொல்லாததையும் புகழ்வது என்பது அது அவனுக்கும் கேடு, மக்களுக்கும் கேடு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அரசியல் தலைவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவன் சரியான பக்கா குடிகாரனா இருப்பான். அவனை பார்த்து அவர் வல்லவர் நல்லவர்மா, ஆனால் பல கொலை செஞ்சிருப்பான். இப்போ இது யாருக்கு பொருந்தும்னா டோட்டலாக இவங்களுக்கு தான் பொருந்தும். இருக்கிறத புகழலாம், இல்லாததை பற்றி புகழக்கூடாது. இருப்பதை புகழ்ந்தாலும் கூட முகத்துக்கு முன்னால் புகழக்கூடாது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, முகத்துக்கு முன்னால் ஒரு மனிதரை புகழ்ந்தால் மண்ணை அள்ளி வீசுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்தில் ஒருவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி புகழ்வது மார்க்கத்தில் கூடும், அதே நேரத்தில் இகழ்வது கூடாது. ஏனென்று சொன்னால் ஒரு மனிதரை பற்றி நாம் குறை சொல்கிறோம் என்று சொன்னால், ஒரு செய்தியை சொல்கிறோம் என்று சொன்னால் அதை கேட்டால் அவர் சந்தோஷப்படுவார் என்றால் செய்தியை சொல்லலாம். அவர் அதை கேட்டால் வருத்தப்படுவார் என்று சொன்னால் அதை பற்றி பேசுவது மார்க்கம் தவறு என்று நமக்கு சொல்லித் தருகிறது. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலாங்கள்ட்ட ஒரு தோழரை பற்றி ஒரு மனிதர் புகழ்ந்து பேசுகிறார், புகழ்ந்து பேசுகிறார், புகழ்ந்து பேசுகிறார். எந்த அளவுக்கு அப்படின்னா கேட்டு இருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு கேட்டாங்க, எப்பா அவர் இவ்வளவு இவ்வளவு புகழ்றிய, அவர் வீட்டு பக்கத்துல இருக்கிறியா அப்படின்னாங்க. அவர் அண்டை வீட்டுக்காரனா நீ அப்படின்னாங்க. அவர் சொன்னாரு, அண்டை வீட்டுக்காரனா இல்லைங்க, அவர் நல்ல மனுஷன் அப்படி புகழ ஆரம்பிச்சார். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அண்டை வீட்டுக்காரன் இல்லை அப்படின்னா அவர் நல்லவர் கெட்டவர் எப்படி உங்களுக்கு தெரியும்? பொதுவாக அப்படித்தானாங்க. இப்ப என்ன நீங்க எல்லாரும் புகழ்ந்தரலாம், என் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லணும் பா எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு. ஏன்னா எனக்கும் அவனுக்கும் தான் அடிக்கடி உறவு அதிகமாக இருக்கும். என்னை எப்போ பார்த்தாலும் பார்ப்பாரு, நான் இறங்கி போனாலும் பார்ப்பாரு, எல்லாமே செய்வார். ஒரு அண்டை வீட்டுக்காரனா இருந்தா நீ அவனை புகழு, இல்லையா கம்முன்னு உட்கார் அப்படின்னாங்க. அப்ப திருப்பி கேட்டாங்க, சரி அண்டை வீட்டுக்காரன் தான் இல்லையே, அவன் கூட ஏதாவது பயணம் செஞ்சிருக்கியா அப்படின்னாங்க. அவர் சொன்னார், அப்படியெல்லாம் பயணமெல்லாம் செய்யலைங்க அப்படின்னாரு. எப்பா பயணம் செஞ்சாதான் ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை பற்றி நமக்கு நல்லா தெரிய முடியும். ஏன்னா பயணம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க ஒரு சிரமமான காரியம். என்னதான் நவீனங்கள் வளர்ந்தாலும் முன்னால ஒட்டகத்துல கழுதுல குதிரையில போவாங்க. இன்னைக்கு two wheeler, car, flight, train அப்படின்னு ஆகிப்போச்சு. என்னதான் நவீனம் வளர்ந்தாலும் பயணம் என்பது சிரமமானதுதான். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, பயணம் போகும்போது நல்லவர்கிட்ட சொல்லிட்டு போங்க. ஏன்னா நாம் போய் ஹசரத் நான் வெளியூருக்கு போறேன் துவா செய்யுங்க அப்படின்னு உடனே ஒரு நல்ல மனிதராக இருந்தா ஃபியாமான் இல்லா அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல போயிட்டு வாங்கன்னு துவா செய்வாங்க. நம்ம ஊர்கள்லாம் பார்க்கலாம், எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போறோம்னா இருக்கிற சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா போயிட்டு திரும்புவாரே இல்லை அப்படின்னு நிச்சயம் கிடையாது. அது கடைசி பயணமாக கூட இருக்கலாம். இப்போ எல்லா வீட்லையும் போய் மாமா நான் துபாய்க்கு போறேன் துவா செய்யுங்க அப்படிம்பார். சாச்சாட்ட போய் சாச்சா நான் துபாய்க்கு போறேன் துவா செய்யுங்கம்பார். நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு, என்னடா துபாய்க்கு போறதுக்கு எல்லா இடத்துலையும் போயிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு வரானே அப்படி யோசிப்போம். ஆனா உண்மையில் அது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு பத்து பேர்கிட்ட போய் சொல்லும் போது அவங்க என்ன துவா செய்வாங்கன்னா, ஃபியாமான் இல்லா அல்லாஹ்வோட பாதுகாப்புல போயிட்டு வாங்க, தவக்கல் துவாலல்லா அல்லாஹ்வுடைய பொறுப்புல போயிட்டு வாங்க என்ன செய்வாங்க, துவா செஞ்சு அனுப்புவாங்க. ஆனா இன்னைக்கு போய் சொல்றதுக்கு யோசிக்க வேண்டியது இருக்கு. ஒரு ஆள்கிட்ட போய் சொன்னோம்னா துபாய்க்கா போறீங்க, நேற்று தான் ஃப்ளைட் வெடிச்சிச்சு அப்படிமா. நான் போகும்போதே துபாய்க்கா போறீங்க, நேற்று தான் துபாய் ஃப்ளைட் வெடிச்சிச்சு அப்படிமா. இப்படி இப்படி மனமாற்றங்கள் நிறைய மாறி போச்சு. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. எது நடந்தாலும் வந்து சொன்னவங்கள்ட்ட ஃபியாமான் இல்லா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு போயிட்டு வாங்க, தவக்கல் தாளல்லா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு நினைச்சுவாங்க, துவா செஞ்சு அனுப்புவாங்க. அது மாதிரி இல்லை, ரசூல்லா சொல்லுவாங்க, பயணம் செல்றவங்கள்ட்ட நீங்க துவா செய்ய சொல்லுங்க அப்படின்னா. ஏன்னா மூன்று பேருடைய துவாவை அல்லாஹ் இல்லை என்று சொல்வதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதில் ஒரு ஆள் யார் அப்படின்னா, பயணம் போறார் பார்த்தீங்களா, அவர் வியாபாரத்துக்கு போனாலும் சரி, சொந்தக்காரனை பார்க்க போனாலும் சரி, ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சரி, பயணம்னு போயிட்டாருன்னா அவருடைய துவாவை அல்லாஹ் உடனே அங்கீகரிக்கிறார். அப்புறம் அவங்களோட துவா செஞ்சிடணும், நீ பயணம் போறீங்க எங்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்வது ரொம்ப சால சிறந்தது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உமர் இப்னு கத்தாப் கேட்குறாங்க, பயணம் செஞ்சிருக்கியாப்பா? இல்லை அப்படின்னா. ஏன்னா பயணத்துக்கு ரெண்டு பேரும் ஒன்றா போவோம். புருஷன் முன்னாடி பாருங்களேன், நல்லா கல்யாணத்துக்கு போவாங்க, பஸ்ஸில் போவாங்க, காரில் போவாங்க, எதோ ஒன்று போகிறாங்க. போயிட்டு வரும்போது பார்த்தா பொண்டாட்டி முன்னால் வந்து நிற்கும், மாப்பிள்ளை பின்னால் வருவார். இல்லை வீட்டுக்காரன் முன்னால் வந்திருப்பா, பொண்டாட்டி பின்னால். என்ன அப்படின்னா போன இடத்துல சண்டை. ஏன்னா சைத்தா சும்மா இருக்க மாட்டான். ரெண்டு பேரும் ஜோடி போட்டு போனான்னு வச்சுங்களேன், அங்கே எதையாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கி என்ன செய்வான், இவன் சும்மா கல்யாணத்துக்கு போயிருப்பாரு, ஏதாவது ரொம்ப அழகா இருக்கும், இவர் பார்த்துருப்பாரு, இந்தம்மா என்னை விட்டு அவனை பார்க்குறியா, இப்படி சிக்கல்ல ஏதாவது ஒன்று செஞ்சுருவான், உண்டு பண்ணிடுவான். இவ அது மாதிரி பயணத்தில் போனோம்னா ரெண்டு பேரும் ஒன்றா போகணும்னு வச்சுங்களேன், அந்த பயணத்தில் நெளிவு சுழிவு நிறையா இருக்கும், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒருவர் ஒருவருக்கு விட்டு கொடுத்து இன்முகத்தோடு போ போகக்கூடியவராக இருந்தா நல்ல நண்பர்னு அர்த்தம். இந்த எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சி காமிச்சிட்டு இருக்கார் கடுகடுன்னு இருந்தார் வச்சுங்களேன், அவர் நல்ல பயணி இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஒரு நல்ல குணம் எங்க வெளிப்படும் அப்படின்னா, பயணத்துல வெளிப்படும். அதனால உமர் ஹத்தாப் கேட்கிறாங்க, பயணம் செஞ்சிருக்கியாப்பா? பயணம் செஞ்சில, அப்பயும் அவரை புகழ்ற கம்முன்றி அப்படின்னாங்க. இப்ப திருப்பியும் கேட்டாங்க, சரி அது போகட்டும், ஏதாவது வியாபாரத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. இல்ல அப்படியும் ஒன்றும் செய்யல அப்படின்னா, நம்ம பார்க்குறோம்ல, நல்ல கூட்டாளியா இருப்பாங்க, அவரை கொஞ்சம் சம்பாதிப்பாரு, அவர்கிட்ட போய் பாய் எனக்கு வியாபாரம் பண்றீங்களே, நானும் சேர்ந்து பார்ட்னரா வரலாமா அப்படிம்பாரு. பார்ட்னரா போவார். ஒரு வியாபாரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. ஏன்னா இவர் அவரை ஏமாத்த நினைப்பார், அவர் இவரை ஏமாத்த நினைப்பார். பணம்னு வந்துருச்சு வச்சுங்களேன், நம்முடைய குணமெல்லாம் வெளி வெளிப்பட பட ஆரம்பிச்சிடும். உமர் ஹத்தாப் கேட்கிறாங்க, நீ வியாபாரத்துல தொடர்பு இல்லைன்னா அவரை பத்தி நல்லவர் கெட்டவர் உனக்கு எப்படி தெரியும், சும்மாரி அப்படின்னாங்க. அடுத்து கேட்டாங்க, சரிப்பா அதுதான் போகட்டும், பள்ளிவாசல் அவர் கூட ரெண்டு ரக்காயத்தாவது தொழுதுருக்கியா, அவரு பள்ளிவாசல் அமைதியா இருப்பாரு, சத்தம் போடுவாரு, ஏதாவது உனக்கு தெரியுமான்னாரு. எதுவுமே தெரியல அப்படின்னு உடனே உமர் தான் சொன்னாங்க, இந்த நாலுல ஏதாவது ஒண்ணு இருந்தா அவரை பத்தி புகழு, இல்லையா கம்முன்னு வாயை மூடிட்டு சும்மா இரு. விளங்குச்சா? இது இல்லாம ஒருவரை புகழ்ந்து பேசுவது என்பது நல்லது அல்ல என்பதை உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன் தோழருக்கு சொன்னார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுது. இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது நல்லா யோசிச்சு பாருங்க. நாம் அண்டை வீட்டுக்காரன்ட்ட நல்லா பழகணும், விட்டு கொடுத்து பழகணும். வீட்டில் சமைக்கிறோமா கொஞ்சம் கொடுத்து பழகணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்கல்ல, உங்கள் வீட்டில் சால்னா காய்ச்சினீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி அதிகமாக ஊற்றுங்க, ரொம்பலாம் செலவு பண்ண வேண்டியதில்லை. கட்டியா சாப்பிட்றத கொஞ்சம் லிக்விடா தண்ணியா ஊற்றி ஒரு கிளாஸ் கொடுத்து பாருங்களேன். அவர் நாளைக்கு பார்த்தோன்னே மாமா நல்லா இருக்கீங்களா, சாச்சா நல்லா இருக்கான்னு கேட்பார். அது மட்டும் அல்ல, நமக்கு உடம்பு சரியில்லை வச்சுங்களேன், வந்து என்னன்னு கேட்பார். இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, என்னதான் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் நமக்கு உடம்பு சரியில்லைங்கிறது யாருக்கு முதல்ல தெரியும்னா அண்டை வீட்டுக்காரன் தெரியும். அவன் தான் நமக்கு முதல்ல உதவி செய்யணும். அதனால் நம்ம அண்டை வீட்டுக்காரன் பகைச்சுக்க கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. சமீபத்தில் எங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குழந்தை படுத்து இருந்துச்சு, ஒரு ஒரு ரெண்டு வயசு இருக்கும். திடீர் குழந்தைய பார்த்தா வாயை நுர நுரையா தள்ள ஆரம்பிச்சிருச்சு. அந்த அம்மா எடுத்துட்டு எங்க ஓடி வந்துச்சுன்னா நம்மள்ட்ட தான் வந்துச்சு. ஏன்னா பாய் மந்திரிப்பாரு அப்படின்னு ஓடி வருது. வந்து அது மாதிரி ஓதி பார்த்தோம் அல்லாஹ் கிருபையில ஷிஃபா கிடைச்சிட்டு வச்சுங்களேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நமக்கு ஏதாவது தேவையாக இருந்தாலும் சரி அல்லது நோய் நொடியாக இருந்தாலும் நாம் அணுகக்கூடிய முதல் ஆள் யார் அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரன் தான். அதனால் அண்டை வீட்டுக்காரனிடத்துல நல்ல நட்போடு இருக்க வேண்டும். கசப்பு வந்தா கூட அதை கொஞ்ச நேரத்தில் சரி பண்ணிட்டு, என்ன தாத்தா நல்லா இருக்கீங்களா, என்ன காக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பொருளை கொடுத்து பாருங்களேன், சந்தோஷமாயிருவாங்க. அப்போ அண்டை வீட்டுக்காரன் நல்லா பழகணும். பயணத்தில் போனால் யார் கூட போறோமோ அவங்கள்ட்ட நம்மளுடைய நல்ல குணங்களை வெளிப்படுத்த வேண்டும். வியாபாரத்திலும் யாரும் யாரும் மோசடி பண்ணிவிடக்கூடாது. பள்ளிவாசல வந்தாலும் அமைதியா இருக்குமே தவிர சப்தம் போட்டு போஸ்ட் பேசக்கூடாது. ஏனென்று சொன்னால் பள்ளிவாசல் அல்லாஹ்வோட பள்ளிவாசல். பள்ளிவாசலே பார்க்குறோம், பல பேர் பார்த்தீங்கன்னா இங்கே bayan பண்ணிட்டு இருப்போம், அங்கே ரெண்டு பேர் குச்சு குச்சுன்னு பேசிட்டு இருப்பாங்க, இங்கே ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்க. இவங்க பேசுறது பிரச்சனை இல்லை, பேசுறவங்களுடைய கவனம் திரும்பிச்சு அப்படின்னா நம்ம என்ன பேச நோக்கத்தில் வந்தோமோ அந்த நோக்கம் கெட்டு போயிடும். ஒருவேளை பேசணும்னு என்ன இருந்துச்சு அப்படின்னா முதுக லேச நோ நோண்டிட்டு வாங்க பாய் கையை காமிச்சா வெளியே போயிடலாம். வெளியே போய் பேசினா எந்த பிரச்சனையும் இல்லை. நான் இங்கே உட்காந்து பேச, நீங்கள் அங்கே ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனேன்னா நீங்கள் எனக்கு bayan பண்ணுறீங்களா, நான் உங்களுக்கு bayan பண்ணுறேன் தெரியாமல் போயிடும். நான் என்ன பேச வந்தங்கிறது மறந்து போயிடும். அதனால நாம் நல்லவரா இல்லையா என்பதை பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அது இருப்பும் கூட நமக்கு அது சாட்சி என்பதை உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எல்லோர் உள்ளங்களில் இடம் பிடிக்கக்கூடிய நல்ல மூமின்களாக வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.